வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் எதுவுமே பார்க்க போகிறதில்ல. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து வீடியோ இந்த மாதிரி நிறைய துணிகள் எல்லாமே தச்சு எடுத்து உங்களுக்கு காமிச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே நான் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் வேலைகள் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஆனால் திரும்பவும் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ட்டு எனக்கு நான் அந்தளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல டெய்லருக்கு வந்து ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னாலே, நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் தைக்கவே முடியல அப்படின்ட்டு திரும்ப விட்டாலுமே ரிப்பீட்டடாக நம்மகிட்டே அவங்க வந்து வெயிட் பண்ணி தந்து விடுவாங்க பாருங்கள். அதுதான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இப்போது 2-3 நாளாகவே நடந்துகிட்ருக்கு. நான் ஒரு 7 மாதமாகவே கிட்டத்தட்ட நல்லா சரியாக துணியை தைக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது ஒன்று ஒன்று மட்டும் தைச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி தான் இருந்தேன். அந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படியே போயிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு அதுக்கேற்ற மெடிசன் அப்படி இப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இருந்தாலும் முன்னே மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்கேன். உங்களே மாதிரி நிறைய நல்ல நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது எப்படி எனக்கு எதுவும் கெட்டது நடக்கும்? கண்டிப்பாக நடக்காது, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி நம்மளுக்கும் நிறைய துணிகள் வந்து வர ஆரம்பிச்சிட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கூட வச்சுட்டே போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட பழைய கஸ்டமர் எல்லாருமே நம்மகிட்ட ரிட்டன் வந்துட்டு தான் இருக்காங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து தச்சு கொடுத்த துணியை மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்காக கொண்டுட்டு வருவாங்க பாருங்க. அளவு நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, இதுக்கு இதே மாதிரி தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போதும் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்மளாம் இது தைச்சோம், இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு நம்மளே மறுபடியும் ஒருக்கா பார்த்து நமக்கு நாமே சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி எத்தனை டெய்லர் இருப்பீங்க அப்படின்ட்டு தெரியலை. நான் வந்து இந்த மாதிரி தான் டெய்லர் அப்படின்னாலே அப்படி தானே. நம்ம வந்து தச்சு கொடுக்குறதோட மட்டும் நம்ம வேலை முடியல. அவங்க போட்டுட்டு போகும்போது அதை நம்ம பார்க்குறதுல நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம், பரவாயில்ல நம்ம தச்சு கொடுத்தோம் அழகாக இருக்குது. அந்த மாதிரி தான் நான் வந்து எப்போமாவது ஒரு நம்ம கஸ்டமர் வந்து ட்ரெஸ் எல்லாம் உடுத்துட்டு போகும்போது பார்த்தேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு அது என்னவோ தெரியல, அதில் ஒரு ஆனந்தம். நம்ம வந்து நல்லா தச்சு கொடுக்குறத விட அவங்க உடுத்து பார்க்கும்போது ரொம்பவே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து கொண்டுட்டு வந்திருந்த சேரீயில் தான் 4 சேரீ வந்து ப்ளவுஸ் தைக்கக்காக கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் 2 சிங்கிள் ப்ளவுஸ் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. 6 ப்ளவுஸ் ஆச்சு. இப்போது அது போக நம்ம இந்த வந்து அந்த டேபிளில் கட் பண்ணி வச்சுருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கு ஒருத்தருக்கு 2 2 ப்ளவுஸ் அப்படி கணக்கு வச்சு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்று அப்படிலாம் கணக்கு பார்த்தோம்னா ஒரு 6 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சதுருக்கு. இன்னுமே வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. தொடர்ந்து வந்து மாடலும் நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நாளாக வந்து மாடல் வீடியோஸே அப்லோட் பண்ணலை. நீங்கள் நிறைய பேர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பொறுமையே இல்லாமல் இந்த சேனலை பார்த்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்கள் வேலையை பார்த்துட்டு வேறு சேனல் பார்க்கலாம் போயிருப்பீங்க. இயற்கை தானே. நானுமே ஏதாவது ஒரு உதவி விஷயத்தை தேடிட்டு இருக்கும்போது அதில் இல்லைன்னா அதை இன்னொரு இடத்த தேடி போவேன். அதே மாதிரி தான். இருந்தாலும் எனக்கு பழைய மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ கொஞ்ச நாளாகவே வீடியோஸும் ஒழுங்காக கொடுக்க முடியல, என்னென்னு தெரியல. கொஞ்சம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அப்படியே போயிட்டுருந்து நல்லா வேலை வருது, இப்போது கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற டைமில் வந்து மொபைல் வந்து ரிப்பேர் ஆகிட்டு அப்படி இப்படிமா போயிட்டுருக்கு. நம்ம கஷ்டத்தை சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து கொடுக்குறதே இல்லை. நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி போயிட்டுருக்கு. அப்பப்போ சின்ன சின்ன சொதப்பல்கள் வந்தாலும் இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கேன். இனிமேல் வந்து டெய்லியும் நல்லா நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கட்டிங் சம்மந்தமாக ஒரு சில இந்த டிப்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, அதே நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி திடீர்னு நைட்டு வந்து ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்தது தான். காலையிலேருந்து பயங்கர வேலையெல்லாம் பார்த்து கட்டிங் ஒர்க்கெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தச்ச ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஹெம்மிங் பண்ணது, ஊக்கு வைக்கிறது அந்த மாதிரிலாம் அது ஒரு பக்கம் இருக்குது, கட்டிங் போட்டதும் இருக்குது. இனி வந்து அடுத்த நாள் இந்த ப்ளவுஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி தைக்கணும், கொஞ்சம் சின்ன சின்ன மாடல்களும் வச்சு. அவ்வளோதாங்க. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீட்டு வேலைகளோட சேர்ந்து டெய்லரிங் வேலையும் கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டுருக்கோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.